டிடிவி என்பது அது ஒரு நச்சு பாம்புன்னு தான் சொல்லணும். அதை அதிமுகவில் அனுமதிப்பது என்பது அது அனைத்தையும் வீணடித்துவிடும். டிடிவியால் உருப்பட்டதாக ஒரு வரலாற்று நிகழ்வு கூட இங்கே கிடையாது.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் பசும்பொன் தேவர் திருமகனார் நினைவிடத்தில் போய் நான் சந்தித்தேன், நாங்கள் அதிமுகவோட அரசியல் மாற்றத்தை நாங்கள் உண்டு பண்ண போகிறோம், இணைக்க போகிறோம்னா இது எதாவது நம்புகிற மாதிரி இருக்கா? கட்சிக்குள் வர வேண்டும் என்பதற்காக கட்சிக்கு எந்த விரோத செயலையும் செய்யாமல் உள்ளே வருவதற்கு தான் முயற்சி செய்வாங்களே ஒழிய, இவங்களை மாதிரி திமுகவுக்கு உதவி, திமுகவை ஜெயிக்க வைத்து திமுகவுக்கு சீராட்டி பாராட்டி செய்கிற வேலையை உண்மையான அதிமுக ரத்தம் ஓடுகிற எவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவனும் அத்தகைய நிலைப்பாட்டை செய்துவிட்டு நான் அதிமுக இணைய வேண்டும் என்று சொன்னால் அவனை மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான கொண்டவர்கள் அதிமுக வரலாற்றிலே யாரும் இருந்ததில்லைன்னு தான் அர்த்தம். யாராவது ஒருத்தரன் இந்த டிடிவி கூட போனவனை டிடிவி உயர்த்தியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லை டிடிவியோட போனதுனால நான் நல்லா இருக்கிறேன்னு எவனா வெளியே வந்து சொல்ல சொல்லுங்கள்.
அவர் கூட போனவரே இப்போ பாதி பேர் இல்லை.
விஜயோடு கூட்டணி அமைந்தால் பிஜேபியை எடப்பாடியார் கழட்டி விட்டுருவார்.
ம்.
அதாவது அவர் வந்து போட்டு கொடுக்குறாங்களாம், விஜய் நீங்களும் போயிடாதீங்க, பிஜேபி நீங்களும் அவரை கூட பார்த்துருங்க.
ம்.
ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாத டிடிவி அன்னைக்கு டிடிவி செந்தில் பாலாஜி கொடுத்த ஐடியாவால் ஜெயிச்சார். ஆர்கே நகரில் டோக்கன் 20 ரூபா. டீ குடிக்க போகிறோன்னு கூப்பிட்டுட்டு அங்கே போய் உட்காந்து நான் வந்து எப்படியாவது எடப்பாடியாரை வீழ்த்திடுவேன், என் கூட சில எம்எல்ஏக்கள்லாம் கூட இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அவர்கிட்ட பேசுவாராம். பிறகு ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா எடப்பாடியார் பின்னாடி கையை கட்டி கும்பிட்டுக்கிட்டு நிற்பாராம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு பக்கம் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அரசியல் இப்போவே ஸ்டார்ட் ஆன மாதிரி, இதுவரைக்கும் இல்லாதது இப்போவே கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடியே பிரச்சாரம் ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதிமுக கட்சியிலிருந்து சில முக்கிய பிரமுகர்கள் வெளியேறுகிறார்கள், வெளியேற்றப்படுகிறார்கள். அழகு முத்துராஜா இருக்கட்டும், செங்கோட்டையன் அவர்களாக இருக்கட்டும். இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் மருது அழகுராஜுங்கிறது அதிமுகவில் வந்து போகல.
ம்.
அவர் போய் ஓபிஎஸ் கூட போய் இன்னும் பல பேர் கூட போய் அதுக்கப்புறம் இப்போ திமுகவுக்கு போயிருக்கார்.
ம்.
அவருக்கும் அதிமுகவில் வந்து போனாருங்கிற அந்த கான்செப்டுக்கும் ஒத்து வராது. அவர் எப்போ போனவர் தான், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியே போனவர்.
ம். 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 ம்.
இப்போ செங்கோட்டையன் அதிமுகவினுடைய அந்த தொடக்க காலத்தில் இருந்தவர் என்கின்ற பெயரை கொண்டிருந்தாலும் சமீப காலமாக அவர் இந்த இயக்கத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில், இந்த பொதுச் செயலாளருக்கு எதிரான சிந்தனையில் தன்னை மாற்றிக்கொண்டதால் அவருக்கு இன்றைக்கு இந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட வேண்டிய அந்த நிதர்சனமான தண்டனை கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. ஏன் அப்படி சொல்கிறோன்னா, இப்போ இந்த பிரச்சனை செங்கோட்டையன் நீக்கப்பட்டது இப்போது. இப்போ யாருக்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு? ஓபிஎஸ் கூட போய் நிற்கிறார்.
ம்.
இதே ஓபிஎஸ் அணியில் இது போன்ற பிரச்சனையெல்லாம் வருவதற்கு முன்னாடி வைத்தியலிங்கம் அவர்கள் ஒரு முறை ஒரு கூட்டத்தில் பேசினார். என்ன பேசினார்னா, இப்போ செங்கோட்டையன் வந்து ரொம்ப மூத்த அரசியல்வாதி, தலைவர் காலத்தாள், கட்சி தொடங்கும் போதெல்லாம் இருந்தவர். ஆனால் அவர் பேசுகிறது வந்து அவர் சொன்னது தப்பிலித்தனமாக இருக்குன்னு அந்த தஞ்சை பாஷையில் சொல்கிறார்.
ம்.
அது என்ன, ஏன் அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா, இப்போ நான் சட்டமன்றம் இப்போ நான் நடந்து கொண்டு இருக்கும்போது வைத்தியலிங்கத்தையும் மனோஜ் பாண்டியனையும் வந்து கூப்பிடுவாராம், வாங்க கேண்டீனில் போய் டீ குடிப்போம் அப்படின்னு.
ம்.
டீ குடிக்க போகிறோன்னு கூப்பிட்டுட்டு அங்கே போய் உட்காந்து, நான் வந்து எப்படியாவது எடப்பாடியாரை வீழ்த்திடுவேன், என் கூட சில எம்எல்ஏக்கள்லாம் கூட இருக்காங்க, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு அவர்கிட்ட பேசுவாராம்.
ம்.
பிறகு ஒரு 2 நாள் கழித்து பார்த்தா எடப்பாடியார் பின்னாடி கையை கட்டி கும்பிட்டுக்கிட்டு நிற்பாராம். இப்படி அவர் கூட இருந்தே கழுத்தறுத்தவருங்கிற பொருளில் வைத்தியலிங்கம் இப்போ நம்ம நீக்குவதற்கு பல மாதங்களுக்கு முன்னால் அவரை பற்றி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கார்.
ம்.
இப்போ நீக்கியது சரியா தவறாங்கிற அந்த இடத்துக்கு நீங்கள் இப்போ வாங்க, எவ்வளோ வாய்ப்பு கொடுத்துருக்கோம்.
ம்.
சரி, அது மட்டுமா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தன்னிச்சையாக பொதுச் செயலாளர் இருக்கிற போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை சேர்க்க வேண்டும் என்று சொல்வது, முதல்ல நீக்கப்பட்டவர்கள் அவர்கள் இப்போ அதிமுகவில் பல பேர் நீக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
மீண்டும் சேர்ப்பது எப்படி சேர்ப்போம்? சரி, நீக்கப்பட்டீங்களா, உங்கள் நீக்கத்தை நான் ஏற்றுக்கிறேன், கொஞ்ச நாள் அமைதியாக இருக்கேன், நான் எந்த மாற்று கட்சியோடும் சேரலை, அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை நான் எடுக்கலை, தேர்தல்களில் அதிமுக வெற்றியை பாதிக்கக்கூடிய வகையில் நான் செயல்படலை, என்னை மீண்டும் சேர்த்து கொள்ளுங்கள்னா அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நீங்கள் அதிமுகவுக்கு எதிரான வேலை அத்தனையும் செஞ்சுட்டு அமமுகன்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு 5வது வருஷம் 6வது வருஷம் 7வது வருஷம் ஆண்டு விழா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கள போய் இணைங்க இணைங்கன்னா நான் அப்போது செங்கோட்டையன் போன்றவர்களுக்கு என்ன சொல்கிறோம்னா, அப்போ நீங்கள் வந்து முதல்ல இருந்து போனவங்களெல்லாம் கூப்பிடுங்க.
ம்.
முத்துசாமி அண்ணன், முத்துசாமி இப்போ திமுக அமைச்சராக இருக்கார், அவர்கிட்ட இருந்து ஏவாவேலிருந்து கிட்டத்தட்ட 11 மினிஸ்டர் அங்கே இருக்காங்க.
கிட்டத்தட்ட பாதி மினிஸ்டர். ஆமா. செந்தில் பாலாஜி.
சேகர்பாபுலேருந்து செந்தில் பாலாஜி வரைக்கும், தங்கத்தமிழ் செல்வன் வரைக்கும் எல்லாத்தையும் கூப்பிடுங்க. ஏன் சார் அமமுகன்னு கட்சி ஆரம்பித்து அவங்க தேர்தலை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, பல கட்சியோட கூட்டணி போய்கிட்டு இருக்காரு. அவரை கூப்பிட்டு வந்து நாங்கள் அவரை கொண்டு வந்து உள்ளே சேருங்க. ஓபிஎஸ் அவர் ஒரு குழு வச்சுக்கிட்டு இருக்காரு, குழுவாக அவர் பாட்டில் போய்கிட்டு இருக்காரா? எதுக்கு இப்படி 11 பேர் மாற்று கட்சியில் போய் அமைச்சராகிக்கிட்டு இருப்பவர்களையே நாங்கள் வந்து விட்டுட்டு அதிமுக மிகச்சிறந்த இடத்துல மிகச்சிறப்பாக அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு அதிமுக. நீங்கள் ஒன்றுங்க எம்எல்ஏ ஆக முடியாமல், எம்பி ஆக முடியாமல், ஒரு தேர்தலில் அமமுகவால் ஒரு எம்எல்ஏ சீட்டை ஜெயிக்க முடியல, இவங்களை கூப்பிட்டு ஏன் சார் பண்ணணும்? ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியாத டிடிவி, அன்னைக்கு டிடிவி செந்தில் பாலாஜி கொடுத்த ஐடியாவால் ஜெயிச்சார். ஆர்கே நகரில் டோக்கன் 20 ரூபா.
உண்மை.
செந்தில் பாலாஜி 10 ரூபா செந்தில் பாலாஜின்னு சொல்கிறோம், அதுக்கு முன்னாடி 20 ரூபா டிடிவின்னு பேர் எடுத்தவர். ஆனால் ஐடியா செந்தில் பாலாஜியோடது.
ம்.
இப்போ நான் அதே பாணியை தான் நேரு 10 ரூபா ஒரு கோடிங் இதாக வச்சு 10 ரூபா நேருஜியாக மாறி உட்காந்துருக்காரு.
ம்.
இப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ டிடிவி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்கிறீங்க. பார்த்தீங்களா, இவர் வந்து எடப்பாடியார் வந்து விஜய் கூட்டணி சேர்ந்து தேர்தலில் அதிமுக ஜெயித்தா விஜயை காலி பண்ணிடுவார்.
கால் பண்ணி.
எடப்பாடியாருக்கு ஆளுமை இல்லைன்னு சொல்கிறார்.
ம்.
எடப்பாடியார் அரசியல் ரீதியாக இந்த சின்னம்மா வீழ்த்திட்டாரு, டிடிவியை வீழ்த்திட்டாரு, ஓபிஎஸ்ஸை வீழ்த்திட்டாரு, விஜயை வீழ்த்திடுவார்னா நீங்கள் அவரை பற்றி சொல்கிற ஸ்டேட்மெண்ட் ஏதாவது உண்மையா?
ம்.
இன்னொன்று சொல்கிறார்,
இது இன்னும் கொஞ்சம் பெருமையா சொல்ற மாதிரி தானே இருக்கு.
அப்படித்தான் சொல்ல வரேன். அதாவது டிடிவிக்கு தன்னால் பேதலிச்சு போச்சு. இப்போ இன்னொன்று சொல்கிறார் எப்படின்னா, விஜயோடு கூட்டணி அமைந்தால் பிஜேபியை எடப்பாடியார் கழட்டி விட்டுருவார்.
ம்.
அதாவது அவர் வந்து போட்டு கொடுக்குறாங்களாம், விஜய் நீங்களும் போயிடாதீங்க, பிஜேபி நீங்களும் அவரை கூட பார்த்துருங்க.
ம். ம்.
இது ஏன் இல்லை,
அவங்களோட எண்ணம் அப்படி இருக்குதா? அதிமுக எப்படியாவது படுதோல்வி அடையணும் அப்படிங்கிற.
எப்படியாவது இல்லை எதுவும் செய்ய முடியலைங்கிற பிரச்சனை தான். வேற என்ன, இவர் பெரிய சாணக்கியம்லாம் என்ன, தோற்று போன சாணக்கியத்தை இனிமேல் என்ன செய்ய முடியும்?
ம்.
ஏதாவது இந்த ஐடியாவை கேட்ட எவனாவது வழங்கியிருக்கானா? இல்லை இவரை நம்பி போன 18 எம்எல்ஏக்களோட நிலைமை என்ன இன்னைக்கு? 18 எம்எல்ஏக்களை விட்டுருங்க, அதிமுகவில் அதிகாரப்பூர்வமான மாவட்ட செயலாளர்கள் பதவியை இவரை நம்பி போய் தொலைச்சவன் எவ்வளோ பேர் இருக்கான்? யாராவது ஒருத்தரன் இந்த டிடிவி கூட போனவனை டிடிவி உயர்த்தியிருக்காருன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லை டிடிவியோட போனதுனால நான் நல்லா இருக்கிறேன்னு எவனாவது வெளியே வந்து சொல்ல சொல்லுங்கள்.
அவர் கூட போனவரே இப்ப பாதி பேர் இல்லை.
அதுதான் சொல்ல வரேன். அவர் நம்பி போன எவனாவது நம்பி போனவன் எவனாவது வாழ்ந்ததா வரலாறு இருக்கா? ஆனால் எடப்பாடியாரையை நம்பியவர் கெட்டு போனதாக வரலாறே கிடையாது.
அவர்
நம்பாமல் கெட்டவன் தான் இன்னைக்கு தெரு தெருவா சுற்றிட்டு அலையிறாங்களா பேரும்.
டிடி தினகரனை விட்டு வெளியே போன செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆயிட்டார்.
ஆமாம், தங்க தமிழ்செல்வன் எம்பி ஆயிரலையா? அப்போ உங்களை இதே செந்தில் பாலாஜி உங்க கூட இருந்தார், எம்எல்ஏ ஆக்க முடியல.
ம்.
இதே தங்க தமிழ்செல்வன் எம்பியா இருந்தார், உங்க கூட இருந்தார், எம்பி ஆக்க முடியலையே, எம்எல்ஏ கூட ஆக முடியலையே, தான் அது இடைத்தேர்தல் நின்று கூட வெற்றி பெற முடியலையே. அப்போ நீங்கள்லாம் வந்து அதாவது அவள் வந்து ராஜதந்திரியம் சாணக்கியரான் இப்படி விஜய்க்கு இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டா ஐயோ டிடிவியே சொல்லிட்டாரே அப்படின்னு விஜய் இந்த கருத்தை எடுத்து போகிறா.
Okay sir.
இல்லை பிஜேபிகிட்ட இப்படி சொல்கிறதுனால பிஜேபி டிடிவின்னு ஒரு சாணக்கியம் இருக்காங்க தமிழ்நாட்டில், அந்த சாணக்கியம் சொன்னால் ஒன்றுமே நடக்காது. இது வரைக்கும் என்ன நடந்திருக்கு?
Okay sir. இப்போ என்னதான் இருந்தாலுமே இப்போ அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் சில முரண்கள், சில அதிருப்திகள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் 50 வருடமா எவ்வளோ பேர் போயிருக்காங்க, வந்திருக்காங்க. இருந்தாலுமே கட்சி ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கிற செங்கோட்டையன் அவர்கள் போறப்ப ஒரு வார்த்தை கூப்பிட்டு பேசியிருக்கலாம். அவரும் ஒரு கால அவகாசம்லாம் கொடுத்தார்ல சார். அப்படிங்கிறப்ப இவங்களும் ரெண்டு பேருமே மோஸ்ட் சீனியர்ஸ் தான்.
அதாவது அவருக்கு இல்லை, அதாவது சீனியர்ஸு ஜூனியர்ஸுக்கெல்லாம் இங்கே வேலையே கிடையாது சார்.
ம்.
அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வயது குறைவாக இருந்தாலும் அவர் தான் கட்சியில் எல்லாம். நான் சீனியருங்க அப்படின்ட்டு போய் எடப்பாடியாரை வீழ்த்துவேன்னு சொல்லி போய் பேசினார்னு இப்போ யாரு கூட சேர்ந்துருக்காரோ வைத்தியலிங்கம் சொல்கிறாரே. அப்படி எண்ணம் இருந்தாலே முதல்ல அதிமுக இருக்க முடியாதுல்ல.
கரெக்ட் சார், இப்போ முதலமைச்சர் பதவி என்னையும் தேடி வந்தது தான், நான் விட்டு கொடுத்தது தான் அப்படின்னு அவர் ஒரு
ஒன்றா அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதுதான். அப்படின்னு சொல்லிக்க வேண்டியதானே சார்.
மோஸ்ட் சீனியருங்கிறப்ப அந்த 4 பேர்ல அந்த லிஸ்ட்ல இருந்தது உண்மைதானே?
அதெல்லாம் யாருக்கு தெரியும் சார்? நம்மவா சொல்லிக்கிட வேண்டியதான், என்ன வேணாலும் சொல்லலாம். முதல்ல அப்படி வந்துச்சுன்னா அந்த முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொள்வதில் அதை ஏற்றுக்கொள்ளலை, இல்லை அதை நோக்கி நகர்ந்து முதலமைச்சராக ஏன் உங்களால் ஆக முடியல? அப்போ உங்களை வச்சு என்ன செய்யறது? இதெல்லாம் அதாவது வெளியே போகும்போது தேவையில்லாத முடிவு எடுத்துட்டு சிக்கலில் மாட்டிக்கும் போது அந்த லெகசி இருக்குல்ல, நான் அப்படி அவ்வளோ வருஷம் இருந்தேன், அதை கொண்டு வந்து இப்போ வெளியே போன மனக்கசப்புக்கு மருந்து தடவிடுது, என்னையும் தேடி இந்த முதலமைச்சர் பதவி வந்துச்சு. ஐயா, உங்களை அம்மா இருக்கிற வரைக்கும் அமைச்சராக கூட ஆக்கலை. நீங்கள் தொடர்ந்து எத்தனை முறை எம்எல்ஏன்னு சொல்கிறீங்களே, எத்தனை முறை அமைச்சராக இருந்தீங்க? எடப்பாடியார் பீரியடில் தான் அதிக நாள் அமைச்சராக இருந்திருக்கீங்க. நீங்கள் என்ன வெளியே பேசிக்கிட்டு இருக்கீங்க? இவன் உங்களெல்லாம் வந்து நான் அவங்களுக்கு ஆதரவு இவங்களுக்கு ஆதரவு, உயிராக இருந்தேன் உணர்வாக இருந்தேன், அதனால் கட்சி உங்களை எப்படி வச்சுருந்தது? உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கான பதவி உயர்வு எப்படி இருக்கும் இந்த அதிமுக கட்சியில்? செந்தில் பாலாஜி அன்னைக்கு உண்மையாக இருப்பது போல் நடித்தவருக்கே எவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி கிடைச்சிது. இப்போ உண்மையாக இருந்த நீங்கள் உண்மையாகவே உண்மையாக இருந்திருந்தால் உங்களுக்கான பதவி எப்படி இருக்கும்? அப்போ இந்த எண்ண ஓட்டம்ங்கிறது வைத்தியலிங்கம் அவர்கள் சொன்னது மாதிரி இது போன்று இவர் வெளியே வருவாரா வரமாட்டாரான்னு யோசிக்க பேசிக்காத நிலையிலேயே அவர் வைத்த விமர்சனம் தான் செங்கோட்டையனுடைய எண்ணம். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் அவர் பல செய்திகள் செஞ்சிருக்கார். எனக்கு அதாவது இது பொதுச் செயலாளருக்கு கெடு கொடுப்பதற்கு அதிமுகவில் ஒருவர் துணிந்தால் இவ்வளவு நாள் இந்த அதிமுக கட்சியில் அவர் இருந்தேன்னு சொல்வதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாத ஒரு செயலை அவர் செய்திருக்கிறார்னு தான் அர்த்தம். பொதுச் செயலாளருக்கு எதிராக ப்ரெஸ் மீட் பண்ணி கொடுத்த போது கூட, ஆனால் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் நீங்கள் கூப்பிட்டு பேசணும் வைக்கணும்னு சொல்கிறீங்க இல்லையா, அவர் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். மாவட்ட செயலாளர் அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்து எடுத்துட்டு அடிப்படை உறுப்பினர் பதவியில் நீக்கலை. இவ்வளோ நாட்கள் வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த வாய்ப்பிலேயாவது தன்னை திருத்திக் கொள்ளணும்ல. அது எதுவுமே திருத்திக் கொள்ளாமல் மீண்டும் அதே நிலையில் தான் நான் எடுப்பேன், கட்சிக்கு அதிமுகவுக்கு எதிராக களத்திலே நின்று அதிமுகவுக்கு எதிராக தேர்தல் வேலை செய்தவர்களிடம் போய் ஒருவர் கூட்டு சேர்ந்து விட்டால் என்ன அர்த்தம்?
இப்போ செங்கோட்டையன்
அடிப்படையாக அதிமுகவோட உறுப்பினர் பதவி அவர் இழந்துட்டாரு. நாங்கள் ஃபார்மாலிட்டிக்கு தான் நீக்கியிருக்கோம். இது வந்து ப்ரொசீஜர் தான் சார்.
இல்லை சார்,
ஒரு செத்த பாம்பு அடிக்கிற மாதிரி நீங்கள் அடுத்த கட்சியோடு, இந்த கட்சிக்கு எதிரான எண்ணம் கொண்டவர்களோடு போய் கலந்துரையாடிட்டாலே நீங்கள் அதிமுக கட்சியிலேருந்து வெளியே போயிட்டீங்கன்னு அர்த்தம்.
கரெக்ட். இப்போ திரு செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தி மத்தியில் மிக முக்கியமாக பார்க்கப்பட்டது என்னென்னா, பசும்பொன்னில் தேவர் ஜெயந்தி விழாவில் கிட்டத்தட்ட சசிகலா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள், டிடி 4 பேரும் சந்தித்து பேசினது. இது முக்கியமாக இது பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்க முடியிற மாதிரி இருக்கா, இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பிளான் வச்சுருக்காங்க?
ஒன்றும் பிளான் கிடையாது. இது வந்து டோட்டலாக அட்டர் ஃப்ளாப் பிளான். இது அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுகவினுடைய ஊழல் இந்த நகராட்சி 2538 பேருக்கு பணி வழங்கிய அந்த இதில் இடி மிக தெளிவாக ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி ஒரு தமிழகத்தினுடைய காவல்துறை தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதியதாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்கு. அப்போ இந்த ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் முறைகேடு மக்களிடம் சென்று சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக திமுகவுக்கு உதவுகின்ற எண்ணத்தில் தேவர் ஜெயந்தி விழாவில் இவர்கள் சந்தித்திருக்கிறார்களே ஒழிய, சார் கடந்த 17ஆம் தேதி தான் அதிமுக தொடங்கிய நாள் சார்.
ம்.
நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்க போகிறேன், அதிமுகவினுடைய நலன் விரும்பியாக இருந்தால் அதிமுக கட்சி தொடங்கிய நாளில் சந்திச்சிருந்தா கூட ஏதாவது ஏதோ கட்சி பேரில் ஏதோ வச்சுருக்காங்கன்னு நினைக்கலாம்.
ம்.
நீங்கள் சம்பந்தமே இல்லாமல் பசும்பொன் தேவர் திருமகனார் நினைவிடத்தில் போய் நான் சந்தித்தேன், நாங்கள் அதிமுகவோட அரசியல் மாற்றத்தை நாங்கள் உண்டு பண்ண போகிறோம், இணைக்க போகிறோம்னா இது எதாவது நம்புகிற மாதிரி இருக்கா?
ம்.
அந்த உணர்வு இருக்கா உங்ககிட்ட? அவர் தேசிய தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், அரசியல் களத்திலும் பல வெற்றிகளை தந்தவர், தேர்தல் களங்களுக்கே போகாமல் வென்றிருக்கிறார். இப்படி பல ஆளுமைகளை கொண்டிருந்து மாபெரும் தலைவர், எல்லோரும் போய் போற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துல போய் நீங்கள் அதிமுக ஒன்றிணைப்பதற்கு நாங்கள் இங்கே வந்து பார்க்க வந்தோம். ஏன் இதுக்கு முன்னாடியெல்லாம் செங்கோட்டையன் எங்கே இருந்தார்? இப்படி நீங்கள் பொருத்தி பாருங்கள். திமுகவுக்கான பி டீம் வேலையை செங்கோட்டையன் சமீப காலமாக, அதாவது சட்டமன்றத்தில் எதிர்த்து கேள்வி கூட கேட்க மாட்டேங்கிறாருன்னு எடப்பாடியார் சொல்கிறார். அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியும் ஒரு பொதுக்கூட்டம் எதுக்கு சார் போடுறோம்? ஒவ்வொரு ஆண்டும் பல பொதுக்கூட்டங்களை போடுறோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் திமுக இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்து சொல்வது தானே அந்த நோக்கமே தானே. அதிமுக எப்படிப்பட்ட கட்சி, நாங்கள் எதிர்கட்சியாக என்ன செய்து கொண்டிருக்கிறோம், ஆளுங்கட்சி இந்த மக்கள் மீது என்ன அத்துமீறல்களை ஏவி விடுகிறதுன்னு பேசணும்ல. திமுகவை கண்டித்து ஒரு வார்த்தை பேசலைன்னு சொல்கிறாங்களே. அப்போ இப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எப்படி வைக்க முடியும்? இந்த சந்திப்பை நீங்கள் இந்த பின்னணியோடு வச்சு பாருங்கள். திமுகவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகளில் அது பெயர் கெட்டுவிடக்கூடாது என்று காப்பாற்றுவதற்கு இவ்வளோ துடியாய் துடித்து போய் இந்த 4 பேரும் சேர்ந்துருக்காங்க.
ஓகே சார், இறுதியா அந்த 4 பேருக்குமே எண்ணம் அதிமுக ஒன்றிணைக்க வேண்டுமா, இல்ல பொதுச் செயலாளரை அகற்ற வேண்டுமா? எந்த மாதிரி ஐடியால அவங்க இவங்க இது பண்றாங்க?
இல்லை சார், இவங்க வந்து அரசியல் ரீதியாக தோற்று போனவர்கள், அரசியல் ரீதியாக செல்வாக்கை முற்றிலுமாக இழந்தவர்கள். இவர்களுக்கு இனிமேல் அரசியலில் வாழ்வு எதிர்காலம் இல்லை. நேரடி அரசியலில், நேரடி தேர்தல் களங்களில் வெல்ல முடியாது. அதனால் இன்னொரு பி டீம், திமுகவுக்கு பி டீமாக இருந்து வாழ்க்கையை ஓட்டுவது என்பது இது ஒரு புதிய அரசியலை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் இது அதிமுககாரன் யாருமே இப்படி எடுக்க மாட்டான். ரியல் அதிமுக காரன், உண்மையான அதிமுக ரத்தம் ஓடுகிறவன் அந்த கட்சிக்குள் இருந்தே போராடுவாரே ஒழிய, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டாலும் அந்த கட்சிக்குள் வர வேண்டும் என்பதற்காக கட்சிக்கு ஒரு எந்த விரோத செயலையும் செய்யாமல் உள்ளே வருவதற்கு தான் முயற்சி செய்வாங்களே ஒழிய, இவங்களை மாதிரி திமுகவுக்கு உதவி, திமுகவை ஜெயிக்க வைத்து திமுகவுக்கு சீராட்டி பாராட்டி செய்கிற வேலையை உண்மையான அதிமுக ரத்தம் ஓடுகிற எவனாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவனும் அத்தகைய நிலைப்பாட்டை செய்துவிட்டு நான் அதிமுக இணைய வேண்டும் என்று சொன்னால் அவனை மாதிரி ஒரு அயோக்கியத்தனமான கொண்டவர்கள் அதிமுக வரலாற்றிலே யாரும் இருந்ததில்லைன்னு தான் அர்த்தம். அது
ஓகே சார். இப்போ அதிமுக ஒன்றிணைக்கிறதுங்கிறது அதிமுகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு சார்? பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
சார், இங்கே ஒன்றிணைக்கிறதுக்கு இங்கே என்னமே இல்லை. ஏதாவது பிரிஞ்சு கிடந்தால் நீங்கள் இணைக்கலாம். இல்லை நீங்கள் சொல்கிற ஒன்றிணைங்க ஒருங்கிணைப்புன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா செங்கோட்டையனை போய் முதல்ல அதிமுகவில் வந்து போனால் திமுகவில் இருக்கிற 11 அமைச்சர்களையும் கூட்டுற சொல்லுங்கள்.
அதான் ஒருங்கிணைக்கிறது.
அப்புறம் சரி, அவங்களுக்கு என்ன, அவங்க இந்த 11 பேரை நாம் எப்படி பார்க்கணுமோ அது வந்து தான் இந்த 4 பேரையும் பார்க்க முடியும். நாங்கள்
ம்.
அவங்களுக்கு இவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவன் டைரெக்டாக அந்த அதிமுக கட்சியில் போய் சேர்ந்து எம்எல்ஏ ஆகி உட்காந்துருக்காங்க, அமைச்சராகிருக்காங்க. இவங்க அங்கே கூட இவங்களால போக முடியல, அங்கே கூப்பிட மாட்டாங்கிறானுங்களா என்னன்னு தெரியல. இந்த பாவிகளை இங்கே கூப்பிடாதப்பா, இவங்க இருந்த இடமே ஆகாதுங்கிற நிலைமையில இருக்காங்களோ. ஏன்னா இல்லைன்னா இவங்க பி டீமாக இருக்கிறதுக்கு பேசாமல் அங்கே போய் சேர்ந்து அவங்க ஒரிஜினல் கலரை காமிக்கலாம். அதனால் இவர்களுடைய எண்ணத்தில் துளியளவும் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும், அதிமுகவுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் துளி அளவு கூட கிடையாது. இதில் வந்து இவர் போன்றவர்களையெல்லாம் கட்சியில் நீங்கள் கூட போன 18 பேருடைய நிலைமை இன்றைக்கு மிக மோசமாக இருக்கிறது. டிடிவி நம்பி போனவங்க, போன நிர்வாகிகள் அத்தனை பேரும் போயிட்டாங்க. ஆனால் இவ்வளவு பெரிய அதிமுகவை எதிர்கட்சியாக 75 எம்எல்ஏக்களை வென்றெடுக்கக்கூடிய அளவுக்கு கட்டமைத்து மிகவும் சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு எடப்பாடியார் அவர்களுக்கு ஈக்குவலாக நீங்கள் வர முடியும், இல்லை பேச முடியும், நான் இருக்கிறேன்னு விமர்சிப்பதே முதல்ல வந்து எவ்வளவு தவறான ஒன்று. அந்த விமர்சிக்கிறதுக்கு தகுதி இருக்கான்னு பார்க்கணும். என்னிடம் வந்தவர்கள் 7 லட்சம் பேர் வந்தாங்க, என்னை நம்பி வாக்களித்தார்கள், இன்றைக்கு நான் 10 லட்சமாக ஆக்கியிருக்கிறேன்னு சொல்ல முடியுமா எங்கேயாவது டிடிவியால்? ஆர்கே நகரில் ஏமா டோக்கன் 20 ரூபா டோக்கன் கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு அந்த மக்களை ஏமாற்றிட்டு நீ அரசியல், அதுதான் டிடிவியோட அரசியலே. தனக்கு வாக்களித்த மக்களை அவர் இன்னும் ஆர்கே நகரில் பெற்றது வெற்றியா? வாக்களித்த அடுத்த நிமிடம், ஜெயித்த அடுத்த நிமிடம் அந்த மக்களை முதல் முதல்ல ஏமாத்தினது அந்த தொகுதியில் உள்ள மக்களை. அந்த தேர்தல் பணி செய்த டிடிவிக்கு தேர்தல் பணி செய்த ஒவ்வொரு நிர்வாகியும் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கன்னு சொல்லி சொன்னால் அனைவரும் சொல்லுவார்கள், ஆம், ஆர்கே நகர் தொகுதியில் அரசியல் அடையாளம் கொடுத்த வாக்காளர்களையே முதல்ல டிடிவி வஞ்சித்தது யாருன்னா அவங்க தான். அதுக்கப்புறம் அதிமுகவில் இருக்க அதிமுகவை அதிமுகவோட எல்லாத்தையும் அதனால் டிடிவி என்பது அது ஒரு நச்சு பாம்புன்னு தான் சொல்லணும். அதை அதிமுகவில் அனுமதிப்பது என்பது அது அனைத்தையும் வீணடித்துவிடும். டிடிவியால் உருப்பட்டதாக ஒரு வரலாற்று நிகழ்வு கூட இங்கே கிடையாது. அதனால் அவர்களையெல்லாம் திமுக அல்லது வேறு இயக்கத்திற்கு போனவர்களைப் போலத்தான் ட்ரீட் பண்ணணுமே ஒழிய அதிமுகவோட ஃப்ராக்ஷனாகவோ இல்லை இங்கே இருந்தவர்கள் போனவர்கள் என்கின்ற மனநிலையே கிடையாது. செந்தில் பாலாஜி அதிமுகவிலேருந்து போயிருக்காரு. இன்றைக்கி அந்த அவர் நம்ம எப்படி பார்க்குறோம்? செந்தில் பாலாஜியை பார்ப்பதற்கும் இல்லை இங்கிருந்து போன இப்போ ரகுபதி அதிமுகவை தொடர்ந்து விமர்சித்து அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காரு, அவருக்கும் டிடிவிக்கும் முத்துசாமிக்கும் ஓபிஎஸ்க்கும் தங்கத்தமிழ் செல்வனுக்கும் செங்கோட்டையனுக்கும் வித்தியாசமே கிடையாது. இதுதான். அதனால் இணைக்கிறதுக்கு இங்கே ஒன்றுமே கிடையாது. அதிமுக மிக தெளிவாக பலமாக அரசியலை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த இணைப்பு பேச்சு பிணைப்பு பேச்சுங்கிறதெல்லாம் இங்கே இல்லை. இல்லாத ஒன்றை பி டீமாக இருக்கிறதுனால இன்னும் இருக்கிறது போன்ற காமிச்சிட்டு இருக்காங்க.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.